Hello guys, welcome to Mouni Media. நம்ம டெய்லி ஒவ்வொரு மூவி பற்றின அப்டேட்ஸை பார்த்துட்ருக்கோம். அந்த படங்கள் எல்லாமே லவ், ஆக்ஷன், காமெடி இந்த மாதிரி கான்செப்ட் கொண்ட படங்களாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். அது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Yezhu Kadal Yezhu Malai அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தோட டேரக்டர், ப்ரொடியூசர் இவங்கெல்லாம் யார் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பார்க்கலாம். இந்த Yezhu Kadal Yezhu Malai அப்படிங்கிற படத்தை யார் டைரக்ட் பண்ணியிருக்காருன்னா நம்ம Ram அவர்கள் தான். இவரோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா ராமசுப்ரமணியம். இவர் வந்து தங்கர் பச்சான் கிட்ட ஒரு சில படங்களில் அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. இவர் மட்டும் இல்லாமல் நிறைய டேரக்டர்ஸ் கிட்டேயும் வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் 2007 இவரோட ஃபர்ஸ்ட் படமான கற்றது தமிழ் அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துக்கு மக்கள் கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்து வந்திருந்தது. இந்த படத்தில் நடித்த ஹீரோ ஹீரோயின்ஸ்க்குலாம் ஒரு நல்ல பேரை வந்து வாங்கி கொடுத்தது. ஆனால் கமர்ஷியல் ரீதியாக இந்த படம் வந்து அவ்வளோ சக்ஸஸ் ஆகலை. அதுக்கப்புறமா இவர் 2013 தங்கமீன்கள் அப்படிங்கிற படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருப்பாரு. இந்த படத்துக்கு கௌதம் வாசுதேவ் மேனன் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. கண்டிப்பாக இந்த படத்தை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. இந்த படம் வந்து 3 தேசிய விருதுமே வந்து வாங்கியிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹிட்டான படமாக வந்து இந்த படம் மாறிச்சு. இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா சொல்லிட்டே போகலாம். அண்ட் அதுக்கப்புறம் இவர் வந்து தரமணி, பேரன்பு இந்த மாதிரி படங்களை எல்லாமே வந்து டைரக்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ இவர் டைரக்ட் பண்ணியிருக்கிறது இவரோட 5வது படம். இந்த படத்துக்கு ஸ்டோரியும் இவரே எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா Suresh Kamatchi அவர்களோட வி House Productions தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 15 கோடி. இந்த படத்தை வந்து ஆல்ரெடி May 15, 2024 international film ஃபெஸ்டிவலான ரோட்டர்டாம்ல வந்து ஆல்ரெடி வந்து ஸ்க்ரீன் பிளே வந்து பண்ணிட்டாங்க. ஆனால் தேட்டரில் வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணலை. இந்த படத்துக்கு யார் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காருன்னா நம்ம Yuvan Shankar Raja அவர்கள் தான். யுவன் மியூசிக்கை பற்றி சொல்லவே தேவையில்ல. Yuvan Shankar Raja அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி Ram டைரக்ட் பண்ண 4 படத்துக்குமே இவர் தான் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஆடியோ ரைட்ஸை வந்து திங்க் மியூசிக் இந்தியா தான் வந்து வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை தான். இந்த படத்தில் வந்து 3 பேரோட காஸ்ட் பற்றி மட்டும்தான் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மலையாள ஆக்டரான Nivin Pauly அவர்கள் தான். ஆக்டர் Nivin Pauly பார்த்தீங்கன்னா ஒரு ஐடி கம்பெனியில் தான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் அவரோட ஃபேமிலியில் அவர் அப்பா இறந்ததுனால அந்த வேலையை விட்டுட்டு சொந்த ஊருக்கே வந்துட்டாரு. அப்புறம் அங்கேயே ஒரு சின்ன சின்ன ஒர்க்லாம் பண்ணிட்டு அங்கேயே இருந்தார். 2010 வினித் சீனிவாசன் அவர்களோட மலர்வாடி ஆர்ட்ஸ் கிளப்புக்காக ஒரு இன்டர்வியூ வச்சிருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் இவர் வந்து செலக்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட நடிப்பு திறமையை வந்து மெருகேற்றிக்கிட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோட இந்த சினிமா கெரியருக்குள்ள வந்து என்ட்ரானாரு. அதுக்கப்புறம் வந்து இவர் டிராஃபிக், மெட்ரோ இந்த படத்துல வந்து ஒரு சின்ன சின்ன ரோல்ல வந்து நடிச்சிருந்தாரு. ஆஃப்டர் 2012 தட்டத்தின் மரியத்து அப்படிங்கிற ஒரு மலையாள படத்துல நடிச்சிருந்தாரு. அந்த படம் வந்து அவரோட லைஃப்ல ஒரு திருப்பு முனையா இருந்தது. அதுக்கப்புறம் இவர் செலக்ட் பண்ற ஒவ்வொரு படமும் வந்து எப்படி இருக்குன்னா இதுக்கு முன்னாடி பண்ண கேரக்டர்ல இல்லாம வேற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் வந்து பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து தமிழ்ல நேரம் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருந்தாரு. அண்ட் இது மட்டும் இல்லாம பெங்களூர் டேஸ், வடக்கன் செல்ஃபி படங்கள் எல்லாம் வந்து நடிச்சு பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாரு. தமிழ் அண்ட் மலையாளம் இந்த 2 லாங்குவேஜஸ்லுமே சேர்ந்து ரிலீஸ் ஆன பிரேமம் அப்படிங்கிற படத்துல வந்து தன்னுடைய யதார்த்தமான நடிப்பை வந்து அந்த படத்துல வந்து காட்டியிருப்பாரு. மலையாள லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகி தமிழில் ஹிட் கொடுத்த ஒரே படம்னா அது பிரேமம் படம் மட்டும்தான்.
இந்த படம் மூலமாக இவருக்கு மலையாள சினிமாவில் மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாலுமே வந்து ஃபேன்ஸ் அதிகமாயிட்டாங்க. 2013 ரிலீஸ் ஆன நேரம் படத்துக்கு அப்புறமா தமிழில் இவர் நடிக்கிற ரெண்டாவது படம் இந்த Yezhu Kadal Yezhu Malai படம் தான். அடுத்ததாக இந்த படத்தில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஆக்டர் Soori அவர்கள் தான். இந்த படத்தில் நடிகர் சூர்யா அவர்களுமே வந்து நடிச்சிருக்காரு. இவரை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, உங்களுக்கே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இவர் வந்து நடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதுரையிலேருந்து இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் வந்து இவ்வளோ பெரிய இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. இவர் வந்து வெண்ணிலா கபடி குழு அப்படிங்கிற படம் மூலமாக தான் பயங்கர ஃபேமஸ் ஆனார். அந்த படமே வந்து ஒரு ஹிட்டான படமாக வந்து மாறிச்சு. இவர் வந்து தளபதி படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா தான் தன்னோட பேரை வந்து Soori அப்படின்னு வந்து மாத்திட்டு இருக்காரு. இவர் வந்து நிறைய படங்கள்ல ஹீரோ கூட சப்போர்ட்டிங் ரோல்ல மட்டுமே தான் வந்து நடிச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா தான் 2023 வெற்றிமாறன் டைரக்ட் பண்ண விடுதலை பார்ட் 1 படத்துல ஹீரோவா வந்து அறிமுகமானாரு. அந்த படத்துல அவரோட நடிப்பை வந்து எல்லாருமே பாராட்டினாங்க. அடுத்ததா 2024 கருடன் அப்படிங்கிற படத்துலயுமே வந்து நடிச்சிருந்தாரு. அதே வருஷத்துல கொட்டுக்காளி அப்படிங்கிற இன்னொரு படத்துலயுமே வந்து அவர் நடிச்சிருந்தாரு. இப்படி அவர் முன்னணி நடிகரா வந்து 3 படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. ஸோ எல்லா படமுமே வந்து மக்கள் கிட்ட வந்து ஒரு நல்ல வரவேற்பை வந்து வாங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த Yezhu Kadal Yezhu Malai படத்துலயுமே வந்து லீட் ரோல தான் நடிச்சிருக்காரு. இந்த படத்துலயுமே இவரோட நடிப்பு சூப்பரா தான் இருக்க போகுது. இந்த படத்துல Nivin Pauly க்கு பேரிங்கா யார் பண்ணிருக்காங்கன்னா நம்ம Anjali அவர்கள் தான். இவங்களுமே வந்து தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு படத்துலயுமே வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. நிறைய அவார்ட்ஸுமே இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்ச படம் வந்து ஒரு தெலுங்கு படம் தான். 2006 ரிலீஸ் ஆன போட்டோ அப்படிங்கிற படம் மூலமா தான் வந்து சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்து வந்தாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்ல நடிச்ச படம் வந்து 2007 ரிலீஸ் ஆன கற்றது தமிழ் படத்துல தான் ஜீவா கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல அவங்களோட நடிப்பை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையில சூப்பரா பண்ணிருப்பாங்க. அடுத்ததா இவங்களுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுத்த படம் என்ன படம்னு பாத்தீங்கன்னா 2010 ரிலீஸ் ஆன அங்காடி தெரு அப்படிங்கிற படம் தான். இந்த படத்துல வந்து துணி கடையில வேலை செய்யற ஒரு சாதாரண பொண்ணா வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த அங்காடி தெரு படம் வந்து இந்த சின்ன சின்ன கடைகளில் ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸோட வாழ்க்கையை வந்து மையமா வச்சு எடுத்திருப்பாங்க. இந்த படத்துல Anjali யோட நடிப்பை எல்லாருமே வந்து பாராட்டினாங்க. இந்த படத்தை வந்து சென்னையில டி நகர்ல இருக்கிற ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல தான் வந்து ஷூட் பண்ணிருப்பாங்க. அச்சசல் உண்மையாவே ஒரு கடையில ஒர்க் பண்றவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி இந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. Anjali பாத்தீங்கன்னா தெலுங்குல வெங்கடேஷ், மகேஷ் பாபு, சமந்தா இவங்கெல்லாம் நடிச்சு 2013 ரிலீஸ் ஆன சீதம்மா வக்கீலோ சிரிமல்லே சேட்டு அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து ஒரு பயங்கர ஹிட் ஆச்சு. இந்த படத்துல Anjali யோட நடிப்புமே வந்து சூப்பரா இருந்துச்சு. அதே மாதிரி 2014 ரிலீஸ் ஆன கீதாஞ்சலி அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் மூவிலுமே இவங்க வந்து நடிச்சிருந்தாங்க. அந்த படத்துல நடிச்சதுக்காக பெஸ்ட் ஆக்ட்ரஸ்க்கான நந்தி அவார்டுமே வந்து இவங்க வாங்கியிருந்தாங்க. ஆக்ட்ரஸ் Anjali பார்த்தீங்கன்னா 2021 வேணு ஸ்ரீராம் டைரக்ட் பண்ண வக்கீல் சாப் அப்படின்ற படத்துல வந்து ஜரீனா அப்படிங்கிற ஒரு ரோல்ல வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வந்து இந்தியாவில் கோவிட் தொற்று ப்ராப்ளம் இருந்தப்ப ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் வந்து அப்போ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ல 137 கோடி வந்து வசூல் பண்ணியிருந்தது. அதே மாதிரி இவங்க 2025 ரெண்டே ரெண்டு படங்களில் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க.
ஒன்று வந்து நம்ம பிரம்மாண்டம் சங்கர் அவர்கள் டைரக்ட் பண்ண கேம் சேஞ்சர் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருந்தாங்க. அடுத்து வந்து நம்ம சுந்தர்சி அவர்கள் டைரக்ட் பண்ண மதகஜ ராஜா அப்படிங்கிற படத்தில் விஷாலுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இப்போ இந்த வருஷத்துல இவங்க நடிக்கிறது மூணாவது படம். Nivin Pauly, Soori, Anjali இவங்களோட நடிப்புலாம் இந்த படத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த படத்தில் நடிச்சிருக்கிறது இவங்க 3 பேர் மட்டும்தான். இப்போ இந்த படத்தோட ட்ரெய்லர் அண்ட் கிளிம்ஸை வச்சு இந்த படத்தோட கதை எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். இந்த Yezhu Kadal Yezhu Malai படத்தோட கிளிம்ஸை ரிலீஸ் பண்ணி பல நாட்கள் ஆகுது. இந்த படத்தோட கிளிம்ஸை நீங்கள் பார்த்துருப்பீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு சீனுமே. அதில் இந்த படம் வந்து ஒரு Immortal மூவி அப்படின்னு சொல்கிறாங்க. Immortal அப்படின்னா அதாவது சாகா வரம் பெற்ற ஒரு மனிதரோட கதை தான் இந்த படம். நான் சாகா வரம் பெற்ற ஒரு மனிதர்னு சொன்னேன் இல்லையா, அவர் வேற யாரும் இல்லை, நம்ம Nivin Pauly அவர்கள் தான். இவர் வந்து கிட்டத்தட்ட 8822 வருஷம் வந்து வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனிதனா இந்த படத்தில் இருக்காரு. ஸோ பாருங்க, இவர் வந்து அவ்வளோ வருஷங்கள் வந்து வாழ்ந்திருக்காரு. அப்போ இவருக்கு வந்து எல்லா மர்மங்களுமே வந்து தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம சூர்யா அவர்களோட கேரக்டருக்கு வருவோம். இவர் வந்து நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனிதராக இருக்காரு. ட்ரெயினில் வந்து உட்காந்துட்டு பாட்டு கேட்டு போயிட்டு இருக்காரு. அந்த டைம்ல Nivin Pauly அவர்கள் வந்து ட்ரெயின்குள்ள வராரு. அப்படி வரும்போது அந்த இடத்துல வந்து இவர் வந்து Anjali அப்பதான் பாக்குறாரு. Anjali கிட்ட போய் இவர் வந்து பேசிட்டு இருப்பாரு. இவர் வந்து பல வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா, அப்போ வந்து இவர் பார்க்குற ஒரு பொண்ணை திரும்ப திரும்ப வந்து பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன் வரும். இப்போ திரும்பியும் அந்த பொண்ணை வந்து இந்த ஜெனரேஷனில் வந்து பார்க்குறாரு. அவங்க மேலே இவருக்கு வந்து லவ்மே வந்துடுது. இந்த கிளிம்ஸில் வர ஒவ்வொரு காட்சியுமே வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததை வந்து ரிமைண்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து இருக்கும். அதாவது இவங்க 3 பேருக்குமே கண்டிப்பாக ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த படத்தோட ஸ்டோரி வந்து ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தை பற்றி ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துருக்காங்க படக்குழு. அது என்னன்னா, இந்த படத்தோட ஸ்டோரி வந்து ஓடுற ட்ரெயினில் நடக்கிற விஷயங்களை பேஸ் பண்ணி தான் இருக்குது. அந்த ட்ரெயினில் சாதாரண மனுஷனாக இருக்கிற Soori, அதுக்கப்புறம் 8000 வருஷத்துக்கு மேலே சாகாமல் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு நபர், அவங்களோட இந்த எலி, இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த சந்திப்பை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தோட கதை இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து காதலை மட்டும் சொல்லாமல் காலத்தையும் சேர்த்து சொல்கிற மாதிரியான ஒரு கதைக்களத்தோடு இருக்குது. இந்த படத்தில் இருக்கிற சாங்ஸை கேட்டிங்கன்னா நிஜமாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நாம் கேட்டுட்டு இருக்கிற இறைச்சலான பாடல்களுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட்டான சாங்கை வந்து கேட்குறதே வந்து அபூர்வம். அதுவும் Ram யுவன் கூட்டணினா சொல்லவே தேவையில்ல, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக், சாங் எல்லாமே செம்மையாக இருக்குது. யுவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Nivin Pauly அவர்கள் நடிக்கிற படத்துக்கு வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. இந்த படத்தில் வர மறுபடி நீ அப்படிங்கிற சாங்கை வந்து February 14 lovers டே அன்னைக்கு 2024 ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டை வந்து சித்தார்த் தான் பாடியிருப்பாரு. அடுத்து என்ன பாட்டுனா, ஹீரோ ஹீரோயினை மீட் பண்ணும்போது ஒரு சாங் வரும், ஏழு ஏழு மலை அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகும். சூப்பரான சாங், நிஜமாவே அவ்வளோ நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. இந்த பாட்டை சந்தோஷ் நாராயணன் அவர்கள் தான் வந்து பாடியிருக்காரு.
இந்த படத்தில் வர சாங்ஸை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா லிரிக்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த படத்தை வந்து Nivin Pauly Soori ஃபேன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம Yuvan Shankar Raja ஃபேன்ஸுமே கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்க. இந்த படத்தை இன்டர்நேஷ்னல் லெவலில் ரோட்டர்டாம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி பயங்கர பாராட்டுகளை வந்து வாங்கியிருந்தது. அதே மாதிரி விப்ரோ பிக் ஸ்க்ரீன் விருதுக்குமே சூஸ் பண்ண 12 படங்களில் இந்த படமும் வந்து ஒன்று. இந்த படத்தை வந்து தேட்டரில் எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா மார்ச் 2025 தான். டேட்டை அனௌன்ஸ் பண்ணல, ஆனால் இந்த மந்தில் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான படமாக தான் இருக்க போகுது. இதே மாதிரி அடுத்தடுத்து வரப்போகிற டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி கொண்ட மூவிஸோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க எங்கள் Mouni Media சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.